அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து வீட்டில் இருந்தபடியே லேடிஸ்க்கு ஏர்ன் பண்ண இயலுமான மாதிரி ஒரு சூப்பர் business ஐடியா ஒன்றோடு தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து chocolate cake recipe ஒன்று தான் இன்றைக்கி பர்ஃபெக்டாக எப்படி செஞ்சு கொள்கிற, அதோட வந்து ஈஸியாக இதை செஞ்சு எப்படி வந்து சேல் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஐசிங் பண்ணி ஸ்லைசஸ் வந்து எப்படி செஞ்சு கொள்கிறேன்னு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் சூப்பராக உங்களுக்கு வந்து இந்த business செஞ்சு கொள்ளையிலும், அதோட வந்து ஓர்டர்ஸ் வந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கவும் மேலும் கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு பீசஸ் வந்து செஞ்சு உங்களுக்கு அதோட வந்து ஐசிங்கும் பண்ணி இப்படி எப்படி கொடுக்குறேன்றது தான் இன்றைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த chocolate cake செஞ்சு கொள்றதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து மாவு எடுத்திருக்கிறேன். மாவு வந்து நல்ல மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் வந்து நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நான் வந்து வேறையாக எடுத்து வச்சுக்கொள்கிறேன். எடுத்து வச்சுக்கொள்கிறேன்டா நாங்கள் அளந்துட்டு அதோட வந்து அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் நாங்கள் வேறையாக்கி வச்சுக்கொள்கிறேன். அந்த 4 டேபிள் ஸ்பூனை எடுத்துட்டு அதுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் Cocoa Powder சேர்த்துக்கொள்கிறேன். அப்படி தான் வந்து chocolate cake ஈஸியாக செய்கிற மெத்தட் வந்து இது. நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக எப்படி செய்கிறேன்னு தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதை வந்து chocolate பவுடர் இருக்குதானே, அந்த Cocoa Powder, அதை வந்து நல்ல பிராண்டில் பார்த்து எடுத்துக்கோங்க. Cocoa Powder வந்து சும்மா நார்மலெல்லாம் எடுக்காதீங்க, நல்ல பிராண்டில் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த லூஸ் கொக்கோ பவுடர்லாம் வாங்காதீங்க, பேக்கெட்டில் இருக்கிறதே வாங்குங்க. நல்ல Cocoa Powder, அதோட வந்து நல்ல மாவாக இருக்க வேணும். அப்போ தான் cake வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டுட்டு இதுக்கு வந்து நான் Bakeing Powder சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த ரெசிபியோட அளவுகள் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்து வந்து அதை நோட் பண்ணிக்கொண்டு அந்த மாதிரி உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து வேறொரு பவுல் எடுத்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து Bakeing Powder, Cocoa Powder அதோட வந்து மாவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்கிறோம். ஒரு 3 முறைக்கு வந்து நல்லாவே சலிச்சு எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து cake எப்போ செய்கிறண்டாலும் வந்து மாவு எல்லாத்தையுமே வந்து சலிச்சு தான் எடுக்க வேணும். அதோட வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி அவங்களோட திங்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து cake நல்லாவே வரும். இப்போ இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் எல்லாம் மாவில் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அதனால் வந்து சலிச்சு எடுக்க சொல்கிறேன். இதை வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்து அப்படியே சலிச்சு எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னொரு பெரிய பவுலில் வந்து நான் Butter சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன Butter வேணுமோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, மெடோலியாக இருந்தாலும் சரி, என்ன பட்டராக இருந்தாலும் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ அதுக்கு வந்து சுகரை சேர்த்துட்டு இப்போ நான் வந்து பீட் பண்ண போகிறேன்.
நீங்கள் வந்து எப்போ cake செய்ய போக்கொலையும் வந்து சின்ன சீனியாக பார்த்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் வந்து நீங்கள் பெரிய பெரிய சீனி எடுத்துட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு பீட் பண்ண போக்குள்ள அது கரையிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சின்ன சீனி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ பீட் பண்ணிவிட்டு நாங்கள் ஓரத்தில் இருக்கிற சீனியெல்லாம் இந்த மாதிரி ஸ்பெச்சுலாவால் ஒரு இடத்துக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி வந்து ஓரத்தில் அந்த கிளாஸில் ஒட்டி இருக்கிற சீனியெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே வந்து போட்டுருவோம். அப்போ வந்து cake சரியாக வராது. இப்போ வந்து நான் கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒரு முட்டையாக சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா முட்டையை எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு முட்டையாக வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு முட்டையை ஆட் பண்ண போக்கொலையும் ஸ்பெச்சுலாவால் நீங்கள் ரவுண்டுக்கும் உள்ளதையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. இந்த பீட் பண்ண போக்குள்ள வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு ஒரு முட்டையை போட்டு பீட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து சுகர் கரைஞ்சிருந்தால் எங்களோட வந்து பெட்டர் வந்து ஓகே ஆகிரும். நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே சூப்பராக இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் உங்களுக்கு வீட்டில் இருந்தே ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஏர்ன் பண்ணிலும் மாதம் ஒரு நல்ல ஒரு கணக்கு ஏர்ன் பண்ணிலும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000க்கும் மேலே வந்து கேக்கில் மட்டுமே உங்களுக்கு ஏர்ன் பண்ணிலும். அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து வர்றது வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்டாண்டர்டாக வந்து நீங்கள் எல்லாமே செய்ய பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு மிச்சம் ஆர்டர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாம் போடுங்க, அப்படி அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரப்போக்குள்ள நீங்கள் ஒரு ஒரு கேக்காக ஆர்டர்ஸ் வர்றது எல்லாமே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, பாரமிடுங்க, ஏலாண்டு வந்து விட்றாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே பீட் பண்ணிவிட்டேன். இப்போ இது சுகர் மெல்ட் ஆவியான்னு பார்க்குறதுக்கு ஸ்பெச்சுலாவால் கொஞ்சமாக எடுத்து கையில் பாருங்கள். அப்போ மெல்ட் ஆகி இருந்தால் எங்களுக்கு ஓகே, அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே சலிச்சு வச்ச மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இதில் சேர்த்து இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். மிக்ஸ் பண்ண போக்குள்ள ஃபோல்டிங் மெத்தடில் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண வேணும் இந்த மாதிரி. அப்போ நீங்கள் வந்து ஒரு 3 டைம்ஸ்க்கு இந்த மாவை வந்து சேர்த்துக்கொள்கிற மாதிரி இருக்க வேணும். எல்லாமே ஒரேடியாக போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். அப்போ வந்து ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது, இடையில இடையில மாவு கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இடையில ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் Fresh Milk. Fresh Milk அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் மில்க் பவுடரை கரைச்சி கூட சேர்த்துக்கொள்ளையிலும். அப்போ வந்து கேக்கில் வந்து நல்ல ஒரு மொய்ஸ்சர் தன்மை ஒன்று இருக்கும், காஞ்ச மாதிரி இருக்காது. 1 வீக் வேணும்னாலும் எங்களுக்கு 1 வீக்லேருந்து 2 வீக்ஸ் வரைக்கும் எங்களுக்கு வந்து இதை காயாமல் அப்படியே வச்சுக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு கேக்கு மாய்ஸ்சர் ஒன்று சேர்த்துக்கொள்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து மில்க் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லாமல் உங்களுக்கு மில்க் ஆட் பண்ணாமையும் செய்யலும். மில்க் வந்து ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்ல மாய்ஸ்சரான cake ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக மில்கையும் சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மில்க் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், அது உங்களோட விருப்பம்டா சேர்த்துக்கோங்க. ஆனால் மில்க் வந்து சேர்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு கேக்கில் டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து மில்க் சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கொண்டா நல்லா. இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், எங்களோட chocolate cake பேட்டர் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு. இந்த டைமில் நீங்கள் வந்து ஓவனை வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 250 செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நேரத்தோட வந்து cake செய்கிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் வந்து தட்டியை வந்து பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு இந்த மாதிரி செட் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து cake பேட்டரை செஞ்ச உடனே இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து நேரத்தோட வந்து cake செய்ய முன்னுக்கே நீங்கள் வந்து தட்டியை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு சின்ன ஷவுட் அவுட் ஒன்று கொடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cake கிளாஸ், அதோட வந்து மெஹந்தி கிளாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் ஆன்லைன்லேயும் உங்களுக்கு வந்து ஜாயின் ஆகி கொள்ளையிலும். அதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் ஆகுறண்டாலும் ஜாயின் ஆகி கொள்ளையிலும். அதுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர்ஸ் 2 தரேன். நீங்கள் வந்து ஆஃப்டர் 3 PMக்கு பிறகு வந்து நீங்கள் அதுக்கு வந்து கால் பண்ணி இல்லாட்டி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் தருவோம். இப்போ வந்து ஒரு 40 மினிட்ஸில் எங்களோட cake வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெந்தாண்டு நல்லா குக்காவியாண்டு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. க்ளீனாக வந்துச்சுன்னா குக் ஆவின்ட்டு அர்த்தம். இப்போ வந்து நான் இதை ஒரு ஓரமாக வைக்கிறேன். நல்லா ஆற வேணும் ஐசிங் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து அதை ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் நான் வந்து Butter சேர்த்துக்கொள்கிறேன் ஐசிங்க்கு. இப்போ வந்து இதை பீட் பண்ணிக்கொள்ள போகிறேன். நான் வந்து இன்றைக்கி Butter ஐசிங் ஒன்று தான் செய்ய போகிறேன். ஸோ வந்து இது பட்டரை வந்து நீங்கள் பீட் பண்ண போக்கோல நல்லா வந்து Butter ஒயிட் கலராக வர வேணும். அதுக்கு வந்து பட்டரை பீட் பண்ணி கொண்டு போக்கோல வந்து ஓரத்தில் உள்ள இதெல்லாம் வந்து ஒரு முறை பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பீட் பண்ணி கொண்டு போக்கோல இது வந்து லைட்டாக கலர் வந்து எல்லோ கலராக இருக்கிறது ஒயிட்டாக சேஞ்ச் ஆகும் பாருங்கள். நான் வந்து அதை உங்களுக்கு காட்டுறேன் பீட் பண்ணி கொண்டு போக்கோல.
உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், ஆன்லைன் கிளாஸில் வந்து ஃபிசிக்கல் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஜாயின் ஆகி கொள்ளையிலும். வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். உங்களுக்கு வேணும்டா வந்து நீங்கள் ஜாயின் ஆகி கொள்ளையிலும். என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த சேனலில் போடாத, அப்லோட் பண்ணாத ரெசிபீஸ், கேக்கில் வந்து என்ன இதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டவுட் கேட்டுக்கொள்ளையிலும். அதோட வந்து சுகர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா மாதிரி கேக்ஸும் வந்து வெட்டிங் cake எல்லாமே வந்து உங்களுக்கு ஜாயின் ஆகி கொள்ளையிலும். அது மட்டும் இல்லை, மெஹந்தியில் வந்து டிசைனிங் கோர்ஸ் எல்லாமே இருக்குது. மெஹந்தியில் மிக்ஸாலஜி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் ஆகி கொள்ளையிலும். அதோட வந்து சோப் மேக்கிங், காஸ்மெட்டிக் எல்லாமே இருக்கி. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த கிளாஸ்க்கு வந்து உங்களுக்கு ஜாயின் ஆகி கொள்ளையிலும். அதை வந்து உங்களுக்கு சந்தோஷமாக நான் வந்து தெரிவித்துக்கொள்கிறேன், அறிவிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் வந்து எங்களோட கிளாஸ்க்கு ஜாயின் ஆகுவீங்க, ஜாயின் ஆகுங்கன்ட்டு வந்து நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்ஷால்லா வாட்ஸ்அப் நம்பரை வந்து பார்த்து நீங்கள் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. நான் வந்து இந்த பட்டரை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐசிங் சுகர் சேர்த்துட்டேன். ஐசிங் சுகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சே சேர்த்துக்கோங்க. சலிச்சு எடுத்தால் தான் வந்து எங்களோட பட்டர் ஐசிங் நல்லாவே வரும். இப்போ பட்டர் ஐசிங்கை வந்து சலிச்சு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு வெண்ணிலா சேர்க்குறேன். வெண்ணிலா சேர்த்துட்டு இதையும் வந்து மிச்சம் பீட் பண்ணிக்கொள்வானா, அப்போ வந்து எங்களுக்கு மெல்ட் ஆகுற மாதிரி வரும். ஸோ அதனால் வந்து பட்டர் ஐசிங்கை வந்து மிச்ச நேரம் பீட் பண்ணப்படாது. இப்போ நான் வெண்ணிலாவையும் சேர்த்துட்டு பீட் பண்ணிக்கொண்டேன். எங்களோட ஐசிங் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா cake வந்து நல்லாவே ஆறிட்டு, ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து இதில் கேக்கில் வந்து ஐசிங் பண்ணிக்கொள்ள வேணும். அது நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஆறின பிறகு தான் ஐசிங் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பைப்பிங் பேக்கில் எங்களோட ஐசிங்கை போட்டுட்டு இப்போ இதை வந்து பைப் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி நார்மலாக பைப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து இதை நல்லா ஈவனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் சரி, வேலை வந்து ஈஸி. உங்களுக்கு வேணும்னா சுகர் சிரப் நீங்கள் இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து ஒரு சீக்ரெட் இது ஒன்று பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, cake வந்து 2 வீக்ஸ் வரைக்கும் வைக்கிறேன்டா நீங்கள் வந்து சுகர் சிரப் வந்து ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால் வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணலைன்னா இப்போ வந்து இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன சரி கேக்கில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏழுமான மாதிரி ரிப்ளை பண்ணுவேன். எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் அது வேறு இன்னொரு வீடியோவில் வந்து Q&A வீடியோண்டு நான் வந்து செய்வேன் இன்ஷால்லா. அப்போ வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன். எல்லாமே வந்து நான் கிளியர் பண்ணுவேன். எல்லாத்தோட டவுட்ஸும் வந்து வேறையாக நான் வந்து கிளியர் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து பிஆரை பற்றியே தான் கேட்குறீங்க. எனக்கு கால் பண்ணி கூட கேட்குறீங்க. பிஆரை பற்றி நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோகளில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண போக்கோல ஐசிங்கை கொஞ்சம் ஒரு சுடு தண்ணி கிளாஸ் ஒன்றில் வச்சுக்கோங்க. இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நல்லா நீட்டாக வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு ஐசிங் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லாவே நீட்டாக வந்துடும். இப்போ வந்து நான் இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. நார்மலாக செஞ்சுட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து நான் இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுட்டு, ஏன்டா சின்னவங்க வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் ஆசை தானே. ஸோ அதனால் வந்து ஸ்ப்ரிங்கிள் வந்து நான் போட்டுட்டேன். இப்போ வந்து இதை ஸ்லைசஸாக கட் பண்ண போகிறேன். 50 பீஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து கட் பண்ணிக்கொள்ள போகிறேன். பாருங்கள், எங்களோட chocolate cake வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு நான் வந்து இதை இப்போ பீசஸ் போட்டுக்கொள்ள போகிறேன். பீசஸ் போட்டுட்டு நான் வந்து இதை அப்படியே வந்து கொடுக்காம இதுக்கு வந்து கப் கேக் லைனர் வந்து வச்சு அதுக்கு மேலே வச்சு தான் நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். இப்படியே கொடுத்தா வந்து அவ்வளோ வந்து லுக்காக இருக்காது. ஸோ வந்து பார்க்குறதுக்கும் எங்களுக்கு வந்து பசந்து அரிக்க வேணுமே. ஸோ அப்போ தான் எங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதனால் வந்து உங்களோட ஐடியாஸ் வந்து நல்ல நல்ல ஐடியாஸையும் வந்து வச்சு இந்த மாதிரி வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணலுமான மாதிரி நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக நீங்களும் மாறுங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து சூப்பராகவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். அப்போ எந்த வித கஷ்டமும் இல்லை. உங்களுக்கு கேக்கில் வந்து என்ன வேணும்னாலும், உங்களுக்கு ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் சரி, எது செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எங்களோட கிளாஸ்க்கும் வந்து ஜாயின் ஆகிக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்களோட பீசஸ் எல்லாத்தையுமே வந்து பசந்தா கப் லைனர்ஸில் வச்சு ரெடி ஆக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for வாட்சிங்.